Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, TreasureNFT அந்த ஆப்பை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆப் வந்து 100% ட்ரஸ்டடான ஒரு ஆப்பு. அது எப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிற அப்படின்னு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். அதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது புரியாமல் போகலாம். இது வந்து 100% ட்ரஸ்டடாக ஒரு NFT app வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜ் வந்துடும். இதில் சைன்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணால் வேலட் வந்து நம்ம எப்போனாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் யூசர் நேம் என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி அதையும் என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்வேர்டு ரீஎன்ட்ரு பண்ணுங்கள். இதில் இந்தியான்னு இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்வேர்டு நீங்கள் எப்படி கொடுக்கணுன்னா, ஒரு capital லெட்டர் கண்டிப்பாக இருக்கணும், ஒரு நம்பர், ஒரு இம்போர்ட் லெட்டர் கண்டிப்பாக இருக்கணும், ஆட் சிம்பிள் அந்த மாதிரி ஏதாட்டும் ஒரு லெட்டர் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு 8 டிஜிட்டலில் நீங்கள் பாஸ்வேர்டை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்கள் மெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு இந்த கெட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சைனப்பை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சைனப்பை கிளிக் பண்ணால் அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆகும். இப்படி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதில் லாகின் பாஸ்வேர்டை இன்ஸ்டால் பண்ணி இந்த ஹோம் பேஜுக்கு வாங்க.
இதான் உங்கள் ஹோம் பேஜ். இதில் வந்து மந்த்லி நம்ம 30% வரை ஏர்னிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதுலேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே உங்களுக்கு மையின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதை கீழே செட்டிங் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து கூகுள் அத்தன்டிகேஷன் வந்து கன்ஃபார்ம் இதில் கொடுத்தாகணும். நான் கொடுத்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக கூகுள் அத்தன்டிகேஷன் கொடுத்துருங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூகுள் அத்தன்டிகேஷன் ஓப்பன் ஆகும். நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன்.
இதில் கூகுள் அத்தன்டிகேஷன் வந்து கன்ஃபார்ம் நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் கூகுள் மட்டும்தான் இவங்க அலோவ் பண்ணுறாங்க. வேறு எந்த அத்தன்டிகேஷன் இருந்தாலும் இவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. கூகுள் இருந்தால் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. ஆப்பிள் அண்ட் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக அது ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. இப்போ ஹோம் பேஜுக்கு வந்துக்கிடுங்க. ரைட் சைடில் மேலே 3 லைன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி ஹோம் பேஜுக்கு கிளிக் பண்ணால் ஹோம் பேஜுக்கு வந்துடும் உங்களுக்கு. கீழே ரிசீவ்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இதில் தான் டெய்லி நம்ம வந்து ஒரு NFT வந்து பை அண்ட் சேல் பண்ண போகிறோம். அது அவங்களே வந்து டாஸ்க் மாதிரி கொடுப்பாங்க. அதில் நம்ம பை அண்ட் சேல் பண்ண போகிறோம். ரிசீவ்னு இருக்குல்ல சென்டரில், அதை கிளிக் பண்ணுங்கள். நான் அன்றைக்கி வந்து கொடுத்துட்டேன். கொடுத்து உங்களுக்கு வந்து டெய்லி காலைல 6 மணிக்கு மேலே வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் முடிஞ்சால் ஒரு 8-9 மணிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நாட்டுன்னு விழுந்துடும். நாட்டுன்னு கொடுத்துட்டு அதை அந்த டாஸ்க் வந்து அன்னைக்கு எக்ஸ்பைரி ஆயிரும். அடுத்த நாள் தான் வரும் உங்களுக்கு. இதில் கலெக்ட்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு கலெக்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் கிளிக் பண்ணுங்கள். இதில் சேல் ஆகும். இதில் உங்களுக்கு ஷோ ஆகி இதில் சேல்னு கீழே காமிச்சிருப்பாங்க. சேல் கொடுத்துருங்க. சேல் கொடுத்தோம்னா உங்களுக்கு மை இருக்குல்ல, கீழே மையை கிளிக் பண்ணுங்கள். இங்கே டெய்லி இன்கம் இருக்குல்ல, இதில் ஆட் ஆகிரும். இது வந்து டோட்டல் இன்கம். டெய்லி இன்கமில் எனக்கு இன்றைக்கி நான் க்ளைம் பண்ணிட்டேன். இதில் எனக்கு ஆட் ஆகிட்டு. இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே $150 வந்து போனஸ் கொடுப்பாங்க. அது வந்து 3 நாள் தான் வேலிஷனாக இருக்கும். நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு $150 இல்லைன்னா மினிமம் வந்து $50லேருந்து டெபாசிட் பண்ணலாம். நம்ம ஒரு 100 150 கட்டினா மட்டும் தான் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டாக வரும் உங்களுக்கு. என்ன சொல்கிறேன்னா, நான் ஃபஸ்ட்டு ஒரு $100 போட்டால் அவங்க ஒரு 150 கொடுத்தாங்க 3 நாளில். 3 நாளில் நம்மளுக்கு வந்து ஒரு $3.50 டெய்லி கிடச்சிட்ருக்கும் 3 நாளாக. நீங்கள் $50 போட்டிங்கன்னா $200க்கு $1 தான் ப்ராஃபிட் கிடைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு NFTயை வாங்கி விற்கும்ச்சில். அதனால் நீங்கள் ஒரு 100 150 வந்து இதில் வந்து டெபாசிட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிடுங்க. இதில் எப்படி டெபாசிட் பண்ணலான்னு நான் சொல்லிடுறேன். மையை கிளிக் பண்ணிட்டீங்களா? கிளிக் பண்ணி அப்படியே கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் டெபாசிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நீங்கள் பிளாக் செயினை செட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் BEP20 அவைலபிளாக இருக்குது. ட்ரான் USD ட்ரானும் நம்ம பிளாக் செயினும் டெபாசிட் பண்ணிக்கலாம். BEP20யும் இவங்க அவைலபிளாக வச்சுருக்காங்க. BEP20யை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான உங்கள் QR கோடும் பிளாக் செயின் வேலட் அட்ரஸும் இதில் வந்து ஷோ ஆகும். வேறு இதுலேருந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிடாதீங்க, உங்கள் ஃபண்டு வந்து லாஸ் ஆயிரும். கண்டிப்பாக இதில் BEP20 அப்படி இல்லைன்னா TRX இந்த ரெண்டு USDலேருந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள். மீதி வேலட்லேருந்து டெபாசிட் பண்ணி உங்கள் ஃபண்டு வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக அதுலேருந்து பண்ணவே பண்ணாதீங்க. இந்த ரெண்டு ஸ்டெப்பை கண்டிப்பாக நீங்கள் கம்பல்சரி வந்து இதில் கிளியராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து 100% வந்து ட்ரஸ்டட் தான். ஆனால் நிறைய பேர் வந்து ஆனால் இதில் வந்து விட்ரால் கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்களா, அதுக்கெல்லாம் காரணம் ஏன்னு நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் டே இன்கம் வந்து எனக்கு 2 புள்ளி சில்லறை இருக்குது. இதில் டோட்டல் இன்கம் நான் வந்து ஒரு 25 24 நாள் ஆச்சு இது ஓப்பன் பண்ணி. இதில் வந்து $50 எனக்கு இன்கம் வந்திருக்கு. நான் 24 பை எடுத்திருக்கேன், 24 சேல் கொடுத்துருக்கேன். செக் ஆர்டர் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து டேட் வாரியாக நம்ம ஃபிட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் செக் பண்ணணும்.
இது வந்து இன்றைக்கி கொடுத்த ஆர்டரு, நான் சேல் கொடுத்தது டேட் இன்னைக்கு டேட் தான். நீங்கள் செக் பண்ணால் டேட்டு மாற்றினா டேட்டு மாற்றி வச்சு செக் பண்ணிக்கலாம் இதில். அப்புறம் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு விட்ரால் கொடுத்துருக்காங்களா, விட்ராலை கிளிக் பண்ணுங்கள். விட்ராலை கிளிக் பண்ணுன்னா இதில் நீங்கள் இது வந்து விட்ரால் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன். இதில் வந்து USD Tron அப்படி இல்லைன்னா BEP20 இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் மினிமம் விட்ரால் வந்து 50 USD. அதுக்கு இவங்க விட்ரால் பீஸாக வந்து 5% வந்து விட்ரால் பீஸ் வந்து இவங்க பிடிக்கிறாங்க. ஆனால் இதில் விட்ரால் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து கூகுள் வெரிஃபிகேஷனும் மெயில் ஐடி வெரிஃபிகேஷனும் இதில் கம்பல்சரி. மெயில் ஐடி வெரிஃபிகேஷன் நீங்கள் கெட்டுன்னு கொடுத்தோன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு கோடு வரும், அதை என்ட்ரு பண்ணுங்கள். கூகுள் வெரிஃபிகேஷனும் இதில் கம்பல்சரி. எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா 96 மணி நேரம், அதாவது 4 நாள் ஆகும். நிறைய பேர் இதுக்கு வந்து 4 நாள் ஏன் அதிகபட்சம் ஆகுது, நீங்கள் உடனே கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான ரீசன் வந்து நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சூப்பராக இப்போ ட்ரஸ்டடாக போயிட்டுருக்கு. இதுலேயே ஸ்ட்ரைக்கிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸ்ட்ரைக்கிங்கை கிளிக் பண்ணுங்கள். கீழே ஸ்டேக்கிங்லேயே உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேக்கிங் பிளான் வந்து உங்களுக்கு வந்து லெவல் 2ல் தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் வந்து $199லேருந்து $1000 எவ்வளோ நாளும் ஸ்டேக்கிங் பண்ணியிருக்கலாம். அதுக்கு உங்கள் ஃபீஸ் வந்து 1% பிடிக்காங்க. ப்ராஃபிட் எவ்வளோ கொடுக்காங்கன்னா 1.5% வந்து ப்ராஃபிட் கொடுக்காங்க இவங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ சோன் கொடுத்துருக்காங்களா, அடுத்ததை கிளிக் பண்ணிங்கன்னா இது லெவல் 1லேயே நீங்கள் ஸ்ட்ரைக்கிங் பண்ணலாம். இதுக்கு வந்து $200லேருந்து $499 இருந்தால் பண்ணலாம். இது வந்து 3 நாளைக்கு தான், அதுலேயே டைம் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபீஸ் எதுவுமே மென்ஷன் பண்ணல, இதுக்கு ஃபீஸ் கிடையாது. இப்போ மையை கிளிக் பண்ணி மைக்கு வந்துக்கிடுங்க. இதில் இப்போ மற்ற ஆப்ஷன் நான் சொன்னேன்ல, அதை பார்த்துடலாம் வாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியமான ஆப்ஷன். இதில் வந்து நிறைய பேர் இந்த TreasureNFT வந்து ட்ரஸ்டட்னா ஒரு ஆப் தான். இதை வந்து விட்ரால் பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா இதுதான். நீங்கள் வந்து லெவல் 1ல் வந்து $50 டெபாசிட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு மாதம் 77, அதுக்கப்புறம் 118, அதுக்கப்புறம் 181 வரை தான் விட்ரால் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் விட்ரால் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் விட்ரால் எடுக்கணும்னா லெவல் 2 வரணும். லெவல் 2 வந்தால் மட்டும் தான் நீங்கள் விட்ரால் எடுக்க முடியும்.
இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு $100 போட்டிங்கன்னா நீங்கள் $300 வரையும் விட்ரால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம்னா கண்டிப்பாக ரெஃபரல் பண்ணி ஆகணும். லெவல் 2 வந்து தான் ஆகணும். ரெஃபரல் பண்ணால் மட்டும்தான் லெவல் 2 வர முடியும் உங்களால். இதில் நிறைய பேர் ஒரு $100 போட்டு நம்ம மாதம் மாதம் ஒரு $50 எடுத்துக்கலாம்னு நினச்சி இதில் வந்து ஏர்னிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அப்படி பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் வரையும் விட்ரால் எடுத்துக்கலாம் $50 50. அதுக்கப்புறம் உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. அப்படியே லெவல் 2 கொடுத்துருக்காங்க. 2லேயும் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு இதுலேயே கொடுத்துருக்காங்க. லெவல் 2 நீங்கள் போனீங்கன்னாலும் ஒரு $1000 வரையும் விட்ரால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களால் விட்ரால் எடுக்க முடியாது. சப்போஸ் நீங்கள் டாப் பண்ண வேண்டியிருக்கும், அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெஃபரல் பண்ண வேண்டியிருக்கும். கம்பல்சரி நீங்கள் இந்த ரெண்டும் பண்ணலன்னா நீங்கள் வந்து விட்ரால் எடுக்க முடியாது. ஆனால் இவங்க வந்து நீங்கள் இப்போ $50 போடுறீங்கன்னா $50 ஆனால் ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு மாதத்துலேயே நீங்கள் வந்து எடுத்துடலாம் $50. நீங்கள் அதுக்கப்புறம் எடுக்கணுன்னா கண்டிப்பாக ரெஃபரல் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் 50 போட்டிங்கன்னா 3 மாதம் வரையும் $181 வந்து விட்ரால் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெஃபரல் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணுறீங்களோ அதில் 3 மடங்கு வந்து விட்ரால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதுலேருந்து வர்ற ஏர்னிங்கை விட்ரால் எடுக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக ரெஃபரல் பண்ணி தான் ஆகணும். இவங்க வந்து இப்போ ஜனவரி 16லேருந்து புது ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கிங் பிளான் வந்து புது ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டாக ஸ்ட்ரைக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு $10 வந்து போனஸ் கொடுக்காங்க. நீங்கள் ரெண்டாவது ஸ்ட்ரைக்கிங் பண்ணிங்கன்னா 20, மூணாவது பண்ணிங்கன்னா $30 வந்து இவங்க போனஸாகவே கொடுக்காங்க. அது இந்த மாதம் வந்து 16ஆம் தேதியிலேருந்து வந்திருக்கு. அடுத்த ஆஃபர் பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் வந்து இதில் மந்த்லி வந்து இதில் வந்து சேல்ரி மாதிரியும் கொடுக்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும்னா ஏ ரெஃபரில் வந்து 15 பேர் நீங்கள் டேரெக்டாக, அப்புறம் நீங்கள் ஏ ரெஃபரில் பண்ணியிருப்பீங்களா ரெஃபரில், அவங்க கீழே வந்து ஒரு 60 ரெஃபரில் வந்து பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு $240 வந்து மந்த்லி வரும் உங்களுக்கு. அது எப்படி வரும்னா ஃபேர் மந்த் வந்து $200 வந்து, அப்புறம் உங்களுக்கு மந்த்லி ஃபேர் மந்த்து வந்து சேல்ரி மாதிரி கொடுப்பாங்க. அதில் இன்ட்ரெஸ்ட் வந்து $20 20% கணக்கு பண்ணி உங்களுக்கு $240 வந்து மந்த்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி லெவல் 2 ஸ்டார் அப்படி வந்து ஒரு 6 ஸ்டார் வரையும் இவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து மந்த்லி சேல்ரி மாதிரி இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த பிளானை பார்க்கலாம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு உள்ளே வரமிச்சில் லெவல் 1ல் தான் வருவீங்க. லெவல் 1ல் வரமிச்சில் நீங்கள் வந்து 50லேருந்து $1000 வரை எவ்வளோ நாளும் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுக்கு இவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்காங்கன்னா 1.80% வந்து கொடுக்காங்க. பை சேல் ட்ரேடிங் வந்து எவ்வளோ பண்ணிக்கலாம்னா ஒரு நாளைக்கு ஒன்று தான். அவங்க கொடுக்குற டாஸ்க் மட்டும் தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியும். அது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 6 லெவல் வரையும் அந்த ஒரு டாஸ்க் தான். ஆனால் உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கூட்டிகிட்டே இருக்கும் லெவல் 2 போக போக. அதுவும் இதில் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் லெவல் 1லேருந்து லெவல் 2 எப்படி போகணும் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணி தெளிவாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. இது வந்து சூப்பராக இப்போ போயிட்டுருக்கு. இப்போ நம்ம TreasureNFT open பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி இதில் வந்து நான் வந்து $100 வந்து உள்ளே போட்டேன். அந்த $100 இப்போ நான் வெளியே எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து என் பினான்ஸ் வேலெட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். என் பினான்ஸ் வேலெட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து யூஎஸ்டின்னு டைப் பண்ணுறேன். யூஎஸ்டியில் எது வேணும்னு நம்மளுக்கு BEP20 தான் வேணும். டெபாசிட்டில் போய் BEP20 wallet தான் நீங்கள் வந்து எடுத்துக்கிடுங்க. BEP20 wallet address இருக்குல்ல, இதுதான் நம்மளுக்கு வேணும். இதுதான் நம்ம காப்பி பண்ணி எடுத்துக்கணும். நான் ஆல்ரெடி காப்பி பண்ணி அதில் சேவ் பண்ணிட்டேன். இப்போ நான் விட்ரால கிளிக் பண்ணுறேன். இப்போ விட்ரால கிளிக் பண்ணிட்டு ஆல்ரெடி நான் சேவ் பண்ண வேலட் அட்ரஸ் வந்து இதில் காமிச்சிட்டாங்க. அப்படி இதில் உங்களுக்கு நீங்கள் வேலட் அட்ரஸை சேவ் பண்ணலன்னா என்ன பண்ணணுன்னா வெளியே வந்துடுங்க. உங்கள் வேலட் அட்ரஸை எப்படி ஆட் பண்ணணுன்னா கீழே அசட்னு கொடுத்துருக்காங்களா அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு செட்டிங் கொடுத்துருப்பாங்களா அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு உங்கள் வேலட் அட்ரஸை நீங்கள் டிஆர்சினா டிஆர்சி, நான் பிஎன்பி வந்து இதில் சேவ் பண்ணியிருக்கேன். அப்படி நீங்கள் NFT நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் பாலிகன் NFT wallet address வந்து நீங்கள் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும் இதில். ஆனால் இப்போதைக்கு இதில் வந்து NFT வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவே வேண்டாம். நீங்கள் வந்து பை அண்ட் சேல் பண்ணாலே இதில் ப்ராஃபிட் வந்து 100% ப்ராஃபிட் பார்க்கலாம். இதில் வந்து நான் பிஎன்பி வேலட் அட்ரஸை வந்து இதில் சேவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேலட் அட்ரஸை கொடுத்து சேவ் பண்ண முடிச்சல கண்டிப்பாக கூகுள் அத்தரிகேஷனும் உங்கள் மெயில் ஐடி கோடை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அது ரெண்டுமே கொடுத்து விடுங்க. இப்போ வாங்க நான் விட்ரால் எடுக்கிறேன். இப்போ மையை கிளிக் பண்ணுங்கள், விட்ராலை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு பிஎன்பி வேலட் அட்ரஸ் வந்து இதில் ஆல்ரெடி ஷோ பண்ணிட்டாங்க. இதில் வந்து நான் மினிமம் வந்து 50, நான் வந்து 100 டைப் பண்ணியிருக்கேன். 105 போட்டுக்கிறேன். 5% வந்து ஃபீஸ் பிடிப்பாங்க. இதில் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் 105 எடுக்கிறதுனால எனக்கு வந்து $5.25 வந்து ஃபீஸாக பிடிக்கிறாங்க. நான் வந்து 106 டைப் பண்ணுறேன். நான் வந்து இதில் 106 டைப் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆல் விட்ரால்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் $150 அப்படியே இதில் மென்ஷன் பண்ணிடுவாங்க. நான் வந்து 106 மட்டும் தான் இப்போ கொடுத்துருக்கேன். இப்போது இமெயில் வெரிஃபிகேஷனை வந்து கெட்டை கிளிக் பண்ணுறேன். என் இமெயிலுக்கு வந்து வெரிஃபிகேஷன் கோடு போகும். 60 செகண்ட் தான் இதில் வந்து டைமு. நான் இமெயில் ஓப்பன், இமெயிலில் கோடு வந்துட்டு அதை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது கூகுள் அத்தரிகேஷனை ஓப்பன் பண்ணுறேன். அதில் NFT கீழே கொடுத்துருக்கேன். NFT கோடையும் காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ சப்மிட்டை கிளிக் பண்ணுறேன். 96 மணி நேரம், அதாவது 4 நாள் கழிச்சு தான் எனக்கு வேலெட்டுக்கு ரிசீவ் ஆகும். கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். இதை மட்டும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். இதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கிடுங்க. 96 மணி நேரம்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. இதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கிடுங்க. இப்போ கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். இதில் எனக்கு பேலன்ஸ் வந்து லெஸ் ஆகிட்டு என் அக்கௌண்ட் பேலன்ஸில் 150 இருந்து இப்போ வந்து நம்ம $106 விட்ரால் கொடுத்தோம். இப்போ $44 தான் இதில் பேலன்ஸ் வந்து எனக்கு இருக்குது. இது வந்து விட்ரால் இதில் சேர்த்துட்டாங்க. இப்போ என் பினான்ஸ் வேலட் அட்ரஸை செக் பண்ணி பார்க்கலாம். என் பினான்ஸில் வந்து எந்த ஒரு இதுவுமே இன்னும் டெபாசிட் ஆக ப்ராசஸிங் எதுவுமே ஆக ஆரம்பிக்கல. அதனால் வெயிட் பண்ணலாம். எப்படியும் இவங்க ஒரு 4 நாள் கழித்து தான் கொடுப்பாங்க. 4 நாள்னு சொல்கிறாங்க. 4 நாளே அதிகம். நம்ம டெபாசிட் பண்ணால் ஒரு நிமிஷத்தில் ஏறிடுது. 4 நாள்னால் ரொம்ப அதிகம். இவங்க வந்து நிறைய கம்யூனிட்டி ஆள் சேருவாங்க, அதை வச்சு தான் விட்ரால் கொடுக்காங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. அது வந்து கிடையவே கிடையாது. ஏன் 4 நாள் ஆக்குறாங்கன்னா இதில் வந்து கேஓசி எதுவுமே கிடையாது. நம்ம எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. இவங்க வந்து நம்ம நெட்வொர்க்கை வச்சு தான் ட்ரேசர் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி மட்டும் தான். நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஒய்ஃபைல ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. இது வந்து உங்கள் ஃபோன் நெட்டில் மட்டும் ட்ரை பண்ணிடுங்க. சப்போஸ் உங்கள் ஒய்ஃபைல ஆல்ரெடி NFT வச்சுருக்கவங்க கனெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி கனெக்ட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்கள் 2 ஐடியுமே லாக் ஆயிரும். அதனால் ஒரு ஆளுக்கு ஒன்று தான். நீங்கள் வந்து வேறு எந்த நெட்வொர்க்காக இருந்தாலுமே நீ உங்கள் செல்லை வந்து உங்களுக்கு நெட்டு முடிஞ்சிட்டு பக்கத்து செல்லை அவங்களும் NFT வச்சுருக்காங்கன்னா ஒய்ஃபை போட்டு கண்டிப்பாக கனெக்ட் பண்ணாதீங்க. உங்கள் 2 ஐடியுமே லாக் ஆயிரும். அப்புறம் உங்களுக்கு விட்ரால் கொடுக்கவே மாட்டாங்க, பெண்டிங்கில் தான் இருக்கும் விட்ரால். அதனால் நீங்கள் அந்த தப்பை கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் ஓன் நெட்டாகவே யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் வந்து ப்ராஃபிட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நிறைய பேர் ட்ரை பண்ணி வந்து அவங்களுக்கு விட்ராலும் கொடுக்குறதுல பெண்டிங்கில் போட்டுறாங்க. விட்ரால் அவங்க செக் பண்ண முடிச்சல பெண்டிங்கில் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு விட்ரால் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, இது ஒரு ஸ்கேம் வெப்சைட்டு, இது வந்து விட்ரால் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இவங்க வந்து ட்ரஸ்டடாக ஒர்க் ஆகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பக்காவாக விட்ரால் கொடுத்துட்ருக்காங்க. இந்த TreasureNFT வந்து கான்செப்ட் வந்து கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ கிரிப்டோவில் எப்படி நம்ம வந்து ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் பை அண்ட் சேல் பண்ணிக்கிறோமோ அதே கான்செப்ட் தான் இது வந்து ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் தான் நம்ம பை அண்ட் சேல் பண்ணிக்கிறோம். இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு 6 மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னா 8 மணிக்கெல்லாம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு எப்போனாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மத்தியானத்து மேலே ஓப்பன் பண்ணாங்க. எனக்கு மத்தியானத்து மேலே நோன்னு விழுந்துட்டு, அதனால் நீங்கள் மத்தியானத்து மேலே கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு காலைல ஒரு 8 to 9, 10க்குள்ளே நீங்கள் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கீழே என் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், ஹெல்ப் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.